வணக்கம், HDP Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன்.
இன்றைய வகுப்பில் நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 4 உள்ள விரிவானத்தில் விண்ணைத் தாண்டிய தன்னம்பிக்கை எனும் பாடத்தை காணவிருக்கிறோம். முன்பாக நுழையும் முன் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அறிவியலின் பயன்கள் என்ன என்ற கேள்விக்கு இதை நீங்கள் ஆன்சர் எழுதிக்கலாம். சரிங்களா? அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது, ஐயங்களை நீக்குகிறது, பழைய தவறான புரிதல்களை நீக்குகிறது, எண்ணங்களை மாற்றுகிறது. அறிவியலால் ஒரு காலத்தில் நிறுவப்பட்டிருந்த கருத்து பின்னால் மறுக்கப்படுவதும் நேர்கிறது. மீண்டும் புதிய தடங்களை பதித்து புதிய பாதையிலே அறிவியல் இயங்குகிறது. இயற்கையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் அறிவியல் சிந்தனை போற்றுதலுக்கு உரியதாக இருக்கிறது. அறிவியலின் பயன்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் எழுதிக்கலாம். சரிங்களா? இதிலிருந்து இது வரைக்கும் எழுதிக்கலாம். அடுத்து, அதிலும் தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ள இயலாத நிலையிலும் அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து புது உண்மைகளை சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லை. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Stephen Hawking. இவரை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். பள்ளி மாணவர்கள் பார்த்திங்கன்னா அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். ஆசிரியர்கள் அவர்களை ஒருங்கிணைத்து சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப வளாகத்திற்கு அழைத்து செல்கின்றனர். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எங்குள்ளது என்றால் சென்னையில் உள்ள கோட்டூர்புரத்தில் உள்ளது. அங்கு முன்பதிவு செய்திருந்த நேரத்தில் கோளரங்கம் செல்கின்றனர். அவர்களை கோளரங்க இயக்குனர் வரவேற்று பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் செயல்பாடுகளை அறிமுகம் செய்கிறார். இயக்குனர் பேசுகிறாரு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கு 10 காட்சிக்கூடங்கள் உள்ளன. பரிணாம வளர்ச்சி பூங்கா, புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா முதலியவை இங்கு உள்ளன. மேலும் குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகளை கொண்ட பூங்காவும் இங்கு உள்ளது. இப்போ நம்ம இதில் இருக்கிற கொஷின்ஸை பார்த்தலாம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது என்றால் 1988ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள கோட்டூர்புரத்தில் உள்ளது. அடுத்து பாருங்கள், இங்கு எத்தனை காட்சி கூடங்கள் உள்ளன என்றால் 10 காட்சி கூடங்கள் உள்ளன. அடுத்து மாணவர் கேட்குறாரு, இங்குள்ள கோளரங்கம் பற்றி கூறுங்கள் ஐயா என்று கேட்குறாங்க.
அதற்கு இயக்குனர் சொல்கிறாரு, இந்த கோளரங்கம் தனித்துவம் வாய்ந்தது. இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை இங்குதான் உள்ளது. இது 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதாவது இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை எங்கு உள்ளது என்றால் சென்னையில் உள்ள கோளரங்கத்தில் உள்ளது. இது எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது என்றால் 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்து இயக்குனர் என்ன சொல்கிறாருன்னா, சரி, அனைவரும் உள்ளே சென்று இருக்கையில் அமருங்கள் என்று கூறுகிறார். இயக்குனர் தனக்குரிய இடத்தில் அமர்ந்து கொள்கிறார். கோள வடிவமான அவ் அரங்கின் மேல் உள்ள அரைவட்ட வானத்திரை செயற்கை வானமாக விரிகிறது. அடுத்து விண்வெளியில் உள்ள கோள்களின் இயக்கம் குறித்தான காணொளி சிறிது நேரம் திரையில் வருகிறது. அண்ட வெளியின் காலம் குறித்தான விளக்கம் தொடங்குவதற்கு முன் திரையில் சர்க்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள ஒருவரின் படம் தெரிகிறது. அரங்கில் முழு அமைதி. இயக்குனரின் கணீர் என்ற குரல் பின்னணியில் விளக்கம் அளிக்கிறது. இயக்குனர் மாணவர்களை பார்த்து என்ன கேட்கிறார்னா, இவரை உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்கிறார். அதற்கு மாணவர்கள் உற்று பார்க்கின்றனர். அந்த திரையை உற்று பார்க்கின்றனர். தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது. கீழிருக்கும் சில பற்கள் மேல் உதட்டை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன. அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சக்கர நாற்காலி. அவரின் கன்னத்தில் தசைகள் சிறிது அசைகின்றன. அவரது படத்தின் கீழ் மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை. அடுத்து அறியாமை அறிவாற்றலின் மிக பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று இருக்கிறது. அந்த தொடர்கள் ஒவ்வொரு எழுத்தாக தோன்றுகின்றன. மாணவர்கள் Stephen Hawking, Stephen Hawking என முணுமுணுக்கிறார்கள். இயக்குனர் என்ன சொல்கிறார்னா, ஆம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படும் Stephen Hawking தான் என்று கூறுகிறார். இந்த வரிகளை நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை என்று கூறியவர் யார் என்றால் Stephen Hawking. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே என்று கூறியவர் யார் என்றால் Stephen Hawking என்பவர் ஆவார். அடுத்து பாருங்க, தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் யார் என்றால் Stephen Hawking. அடுத்து மாணவர்கள் திரையில் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் தோற்றத்தை பார்த்து இவர் ஏன் இவ்வாறு ஆனார் என்று கேட்குறாங்க. அதற்கு இயக்குனர் பதிலளிக்கிறார். இந்த பேராகிராஃபை நல்லா படிச்சுக்கோங்க. இதில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு லைனுமே ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் தான். அதனால் இதை நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கான கொஸ்டின்ஸை பார்க்கலாம். இங்கிலாந்தின் மருத்துவமனை ஒன்றில் 1963ஆம் ஆண்டு 21 வயது இளைஞர் அனுமதிக்கப்பட்டார்.
மருத்துவத்திற்கு பின் அவர் இன்னும் சில திங்களே உயிர் வாழ்வார் என்றும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் மருத்துவர்கள் அறிக்கை தந்தனர். திங்கள் என்றால் மாதம். பக்கவாதம் எனும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவுக்கு மேலும் 53 ஆண்டுகள் இயங்கினார். 1985இல் மூச்சு குழாய் தடங்கலால் பேசும் திறனை இழந்தார். இறுதியாக எஞ்சியது கன்னத்தின் தசை அசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே. உடலில் மீதமுள்ள அத்தனை உறுப்புகளும் செயலிழந்து விட்டன. கன்ன தசை அசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார். அவரின் ஆய்வுகளுக்கு துணையாக செயற்கை நுண்ணறிவு கணினி செயல்பட்டது. இப்போ இதுக்கான கொஸ்டின்ஸை பார்க்கலாம். Stephen Hawking இங்கிலாந்தின் மருத்துவமனையில் எந்த ஆண்டு எந்த வயதில் அனுமதிக்கப்பட்டார் என்றால் 1963ஆம் ஆண்டு 21வது வயதில் அனுமதிக்கப்பட்டார். அடுத்து பாருங்க, அவர் எந்த நோயினால் பாதிக்கப்பட்டார் என்றால் பக்கவாதம். அவருக்கு ஏற்பட்ட நோய் எது என்றால் பக்கவாதம் எனும் நரம்பு நோய் அல்லது பக்கவாதம் எனும் நோய். அடுத்து பாருங்க, பக்கவாதம் எனும் நரம்பு நோய் பாதிப்புடன் அவர் மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவிற்கு மேலும் எத்தனை ஆண்டுகள் இயங்கினார் என்றால் 53 ஆண்டுகள் அவர் இயங்கினார். அடுத்து பாருங்க, எந்த ஆண்டு Stephen Hawking தன்னுடைய பேசும் திறனை இழந்தார் என்றால் 1985ஆம் ஆண்டு தான் பேசும் திறனை இழந்தார். எதனால் என்றால் மூச்சு குழாய் தடங்கலால் தன்னுடைய பேசும் திறனை அவர் இழந்தார். இறுதியாக எஞ்சியது எது என்றால் கன்னத்தின் தசை அசைவும் கண் சிமிட்டலும் மட்டுமே ஆகும். மீதி இருக்கிற அத்தனை உறுப்புகளும் செயலிழந்து விட்டன. இறுதியாக தன்னுடைய கருத்துக்களை எவ்வாறு அவர் வெளிப்படுத்தினார் என்றால் கன்ன தசை அசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தினார். அவரின் ஆய்வுகளுக்கு துணையாக நின்றது எது என்றால் செயற்கை நுண்ணறிவு கணினி ஆகும். அடுத்து மாணவர் ஒருவர் அவரின் ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வாறு அமைந்தன ஐயா என்று கேட்கிறாரு. அதற்கு இயக்குனர் Stephen Hawking அவருடைய ஆராய்ச்சி முடிவுகளை மாணவருக்கு எடுத்துரைக்கிறார். அது என்னன்னா, கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையினுள் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டு இருக்கின்றன.
கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணு துகள்களும் கசியத் தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும். கருந்துளைனா பிளாக் ஹோல். இதுதான் பார்த்திங்கன்னா அவருடைய ஆராய்ச்சி முடிவுகள். என்னென்ன? கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டு இருக்கின்றன. கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணு துகள்களும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும். இதுதான் Stephen Hawking அவர்களின் ஆராய்ச்சி முடிவுகள். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் இந்த ஆராய்ச்சி முடிவு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது என்றால் ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆராய்ச்சி முடிவுகள் பார்த்திங்கன்னா இது கருந்துளை பற்றிய முந்தைய கருத்துக்களை தலைகீழாக புரட்டி போட்டது. முன்னர் அண்டவெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது. அதாவது Stephen Hawking இவருடைய ஆராய்ச்சி முடிவுக்கு முன்னர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கருந்துளை என்பது ஒரு அழிவு ஆற்றல், அண்டவெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது. ஆனால் ஹாக்கிங் என்ன சொல்கிறார்னா, கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார். ஹாக்கிங் கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார். இதுவும் கொஸ்டின்ஸாக வரலாம், படிச்சுக்கோங்க. அடுத்து மாணவர் என்ன கேட்குறாருனா, யாரெல்லாம் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் அறிவியல் முன்னோடியாக இருந்தனர் என்று கேட்குறாரு. அதற்கு இயக்குனர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஐன்ஸ்டைன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள். இவர் அவர்களுக்கு நிகராக மதிக்கப்படுகிறார். நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார். ஐன்ஸ்டீன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். அவர் காலத்தில் E = mc² எனும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. 100 ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டைன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு Stephen Hawking விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாடை எளிதில் புரிந்து கொண்டது. அடுத்து இதுக்கான கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் யாவர் என்றால் ஐன்ஸ்டைன், நியூட்டன் ஆவார்கள். அடுத்து நியூட்டன், Stephen Hawking ஆகியோர் எந்த பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகித்தனர் என்றால் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில். அல்லது லூகாசியன் பேராசிரியர் இந்த பதவியை வச்சு கூட அவங்க வந்து கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதாவது நியூட்டன், Stephen Hawking ஆகியோர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் டேஷ் பேராசிரியர் என்ற மதிப்பு மிகுந்த பதவியை வகித்திருக்கிறார்கள் என்றால் லூகாசியன் பேராசிரியர் எனும் இந்த மதிப்பு மிகுந்த பதவியை தான் அவங்க வந்து வகித்திருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் யார் என்றால் ஐன்ஸ்டைன் என்பவர் ஆவார். அடுத்தது, ஐன்ஸ்டைன் காலத்தில் டேஷ் எனும் கோட்பாடை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த கோட்பாடை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் E = mc² எனும் இந்த கோட்பாடை தான் வந்து ஐன்ஸ்டீன் காலத்தில் வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்து பாருங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது என்றால் 100 ஆண்டுகளுக்கு பின். 100 ஆண்டுகளுக்கு பின் தான் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டு கொண்டது. அடுத்து Stephen Hawking விளக்கிய கருந்துளை கோட்பாடை இந்த உலகம் எளிதில் புரிந்து கொள்ள காரணம் என்ன என்றால் அவர் வந்து விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு கூறினார். ஐன்ஸ்டைன் வந்து கோட்பாடுகளாக வெளியிட்டார். ஆனால் Stephen Hawking வந்து விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு கூறினார். அதனால் அவருடைய இந்த கருந்துளை கோட்பாடை வந்து இந்த உலகம் எளிதில் புரிந்து கொண்டது. அடுத்து மாணவர் கேட்குறாரு, உலகம் புரிந்து கொண்டது என்கிறீர்களே, பொதுமக்கள் எல்லோரும் அதை விளங்கி கொண்டார்களா என்று இயக்குநர்கிட்ட மாணவர் கேட்குறாரு. அதற்கு இயக்குனர் என்ன சொல்கிறாருன்னா, ஆம், பெரும்பாலும் அறிவியல் உண்மைகளை அறிவியல் அறிஞர்கள் தான் புரிந்து கொள்வார்கள். ஆனால் Stephen Hawking தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார் என்று கூறுகிறார். அடுத்து மாணவர் என்ன கேட்கிறார்னா, விருதுகளை பெருமைப்படுத்திய நாயகர்கள் ஒரு சிலரே, அந்த வகையில் Stephen Hawking என்னென்ன விருதுகளை பெற்றார் என்று கேட்குறாங்க. அதற்கு இயக்குனர் என்ன சொல்கிறாருன்னா, அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களுக்கும் புரியும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பல. என்னென்ன விருதுகள் பார்க்கலாம். அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அடிப்படை இயற்பியல் பரிசு போன்ற விருதுகளை வந்து Stephen Hawking வந்து வாங்கியிருக்காரு. இந்த விருதுகளை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இந்த விருதுகளை வைத்து கொஸ்டின்ஸ் வரலாம், சரிங்களா? அடுத்து மாணவர் என்ன கேட்குறாருன்னா, அவரின் வாழ்க்கை பயணத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் என்று எவற்றையெல்லாம் கூற முடியும் என்று கேட்குறாரு. அதற்கு இயக்குனர் என்ன சொல்கிறாருன்னா, 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றார்.
அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் பங்கேற்றார். சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். போயிங் 727 என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் என்று Stephen Hawking மகிழ்ச்சியான இருந்த தருணங்கள் பற்றி இயக்குனர் சொல்கிறாரு. இப்போ இதில் இருக்கிற கொஸ்டின்ஸை பார்க்கலாம். 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை பெற்றவர் யார் என்றால் Stephen Hawking. அடுத்து Stephen Hawking பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர்கள் யாவை என்றால் அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு. அடுத்து Stephen Hawking சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது எத்தனையாவது பிறந்த நாளை கொண்டாடினார் என்றால் 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். அடுத்து Stephen Hawking டேஷ் என்ற விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார் என்றால் போயிங் 727 என்ற விமானத்தில். அடுத்து படிக்கலாம். மாணவர் Stephen Hawking வியக்கத்தக்க மனிதர் என்பதை அவரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் ஆராய்ச்சிகளும் காட்டுகின்றன. உடலில் ஏற்பட்ட உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது. ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமைத்தன்மை இல்லாமல் இருப்பதே குறையாகும் என்ற உண்மையை உலகிற்கு எடுத்து காட்டியவர் ஸ்டீஃபன் ஆவார் என்று மாணவர் கூறுகிறார். அதற்கு இயக்குனர் என்ன சொல்கிறார்னா, அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் Stephen Hawking. அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை Stephen Hawking. அவரை பற்றிய குறும்படத்தை இப்போது திரையில் காண்போம் என்று திரையில் விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை குறும்படம் திரையிடப்படுகிறது. இதுக்கான கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை யார் என்றால் Stephen Hawking என்பவர் ஆவார். அடுத்து தெரிந்து தெளிவோம் பார்க்கலாம். பேரண்ட பெருவெடிப்பு, கருந்துளைகள் பற்றியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். பெருவெடிப்பு என்றால் பிக் பேங் தியரி. இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார். இதுக்கான கொஸ்டின்ஸை பார்க்கலாம். அதாவது Stephen Hawking இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை எதன் அடிப்படையில் விளக்கினார் என்றால் கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். அடுத்து Stephen Hawking இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை டேஷ், அதாவது மறுத்தாரா ஏற்றுக்கொண்டார்? அது மறுத்தார். அடுத்து பாருங்கள், பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் யார் என்றால் Stephen Hawking என்பவர் ஆவார். அடுத்து ஹாக்கிங்கை பற்றி மேலும் சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். ஹாக்கிங் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தது அறிவியலை பொறுத்தவரை ஒரு தற்செயல் நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அந்த தற்செயலிலும் ஓர் ஒற்றுமை இருக்கிறது. அதாவது ஹாக்கிங் கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்தார், ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தார். கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தவர் யார் என்றால் ஹாக்கிங் ஆவார். அடுத்து படிக்கலாம். இம்மூன்று அறிவியலாளர்களும் அவரவர் காலத்தில் இந்த பேரண்டத்தை பற்றி இருந்த புரிதலை பல மடங்கு வளர்த்தவர்கள். பேரண்டத்தை பற்றி மனித இனம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள். ஹாக்கிங்குடைய துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு முதலானவை உலக மக்களால் என்றும் நினைவு கூறப்படும். அடுத்து Stephen Hawking என்ன சொல்கிறார்னா, தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறார்கள் என்று Stephen Hawking கூறுகிறார். இந்த வரிகளை படிச்சுக்கோங்க. இந்த வரிகளை கொடுத்துட்டு இவ்வாறு கூறியவர் யார் என்றால் Stephen Hawking ஆவார். அடுத்து Stephen Hawking அவர்களோட நூல்கள் பார்க்கலாம். Stephen Hawking எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. Stephen Hawking எழுதிய நூல்களில் இந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு எனும் இந்த நூல் பார்த்திங்கன்னா 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. காலத்தின் சுருக்கமான வரலாறு எனும் நூலை எழுதியவர் யார் என்றால் Stephen Hawking. இந்த நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது என்றால் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனை ஆனது. அதாவது காலத்தின் சுருக்கமான வரலாறு எனும் இந்த நூல் எந்த ஆண்டு வெளிவந்தது என்றால் 1988ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த நூல் எத்தனை படிகளுக்கு மேல் விற்பனையானது என்றால் 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றின உண்மைகள் இந்த நூலில் இருக்குது. அடுத்து தெரிந்து தெளிவோம்ல கருந்துளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கருந்துளை இதன் ஆங்கிலத்தை பிளாக் ஹோல்.
நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஞாயிறு என்றால் சூரியன். ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்க தொடங்குகிறது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது. அப்படி ஓர் உண்மைதான் கருந்துளைகள் பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளுக்கெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாக புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் Stephen Hawking. அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர் என்பவர்தான் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாடையும் முதலில் குறிப்பிட்டவர். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார் என்றால் ஜான் வீலர். இவர் அமெரிக்க அறிவியலாளர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும், ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார். இதுதான் கருந்துளை. அடுத்து முன் தோன்றிய மூத்த குடியில் கரூர் மாவட்டத்தின் கருவூர், அதாவது கரூர். இது பார்த்திங்கன்னா அகநானூற்று பாடல் இடம்பெற்றுள்ளது. அந்த பாடலை படிக்கலாம். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு என்று குறிப்பிடப்படும் நூல் எது என்றால் அகநானூறு. அடுத்து திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்பதில் குறிப்பிடப்படும் மாவட்டம் எது என்றால் கரூர் மாவட்டம். அடுத்து கற்பவை கற்றபின், இதில் ஐன்ஸ்டீன் அவருடைய கூற்றும் Stephen Hawking அவருடைய கூற்றும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதையும் படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் இந்த கூற்றை கேட்டுட்டு இதை கூறியவர் யார் என்று கேட்கலாம். சரிங்களா? இப்போ படிக்கலாம். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் என்று கூறியவர் யார் என்றால் ஐன்ஸ்டீன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது.
இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது என்று ஐன்ஸ்டைன் கூறுகிறார். அடுத்தது Stephen Hawking இவருடைய கூற்றை பார்க்கலாம். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன். அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் என்று Stephen Hawking கூறுகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.